கோவங்காடு விலக்கு ரோட்டில் தோட்ட பிரச்சனை காரணமாக ஒருவருக்கு கத்தி குத்து. மூன்று பேர் கொண்ட கும்பல் கத்தியால் குத்தியதில் தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். தூத்துக்குடி மாவட்டம் ஆத்தூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பழைய காயலில் இருந்து கோவங்காடு செல்லும் விலக்கு ரோட்டில் உள்ள எஸ் வளைவு அருகே வைத்து நேற்று மாலை சாயர்புரம் தெற்கு கோவங்காடுவை சேர்ந்த ஐயம்பழம் மகன் செல்வகுமார் வயது 49 என்பவரை அடையாளம் தெரியாத மூன்று நபர்கள் சேர்ந்து கத்தியை கொண்டு வயிறு, மார்புக்கு கீழ், முதுகு ஆகிய பகுதிகளில் குத்தியதில் பலத்த இரத்த காயம் ஏற்பட்டவரை தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்தவர் நேற்று இரவு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் இறந்த செல்வகுமார் சில வருடங்களுக்கு முன்பு தோட்ட பிரச்சனை காரணமாக தனது அண்ணன் விஜயகுமாரின் மனைவியை அரிவாளால் காலில் வெட்டியுள்ளார். இதனால் இரு குடும்பங்களுக்கும் கடுமையான முன்பகை ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அவரது உடன் பிறந்த அண்ணன் விஜயகுமாரின் மகன்கள் சந்திரசேகர் வயது 29, அசோக்குமார் வயது 27, ராஜேஷ் வயது 25 ஆகியோர் தனது தாயை வெட்டிய சித்தப்பா செல்வகுமார் மீது கடும் கோபத்தில் இருந்துள்ளனர். இருந்தாலும் இரு குடும்பங்களுக்கும் பாத்தியப்பட்ட வாழைத்தோட்ட பிரச்சனை இருந்து வந்ததாகவும், இதனால் இவரது அண்ணன் மகன்கள் விரோதத்தில் ஆட்களை வைத்து கொலை முயற்சியில் ஈடுபட்டிருக்கலாம் என்ற கோணத்தில் ஆத்தூர் காவல்துறையினர் இன்று காலை 10:30 மணி அளவில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.